Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலே உங்களோட முகத்தில் ஏற்படுகின்ற அந்த சுருக்கங்கள் ஃபுல்லுமே நீக்கப்படுது. உடனே உங்கள் முகத்தில் உள்ள சுருக்கங்களை நீக்குது. அதுக்கப்புறம் உங்கள் முகத்தில் உள்ள அந்த கருமைத்தன்மை நீங்கி நல்ல வெண்மையாகிறதுக்கும், பருக்கள் இருந்தால் அதை நீக்கிறதுக்கும், அதனால் ஏற்படுகின்ற இந்த கரும்புள்ளிகளை அகற்றுறதுக்கும் இது உதவுது. அதுக்கப்புறம் இந்த மங்கை கூட உங்களுக்கு சரி பண்ணுது. அதுக்கப்புறம் கண்ணு கீழே உள்ள அந்த கருவளையத்தை முற்றிலும் நீக்குது. உங்களோட முகமே நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இது சைடு எஃபெக்ட் 100% வராது. இதில் உபயோகிக்கிற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இயற்கையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற இந்த ஃபேஸ் க்ரீமை உபயோகிக்கிறனால உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. உங்களுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து காப்பித்தூள் தான் சேர்த்துறேன். உங்களுக்கு எந்த காப்பித்தூள் இருந்தாலும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காப்பித்தூள் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் நார்மல் வாட்டரை ஊற்றுறோம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த காப்பித்தூள் நம்மளோட முகத்தில் உள்ள அந்த கருமைத்தன்மையை நீக்குது. கருவளையம் கரும்புள்ளிகள் எல்லாத்தையுமே அடிக்குது. நல்லா உங்கள் முகத்தை சைனிங்காக சாஃப்டாக வைக்குது. நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த காஃபி பொடியும் தண்ணியும் கலந்து இந்த லிக்விடை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வச்சு நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த காஃபி டிகாசனை வந்து நம்ம இப்போது வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த காஃபியை வடிகட்டி எடுத்துட்டோம். நம்ம இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் வந்து நம்ம காஃபி டிகாசன் வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையுமே நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த கட்டிகள் இல்லாதவாறு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லா காஃபி டிகாசனையும் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு 1 மினிட் நம்ம சூடுபடுத்தினாலே இது வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்மளுக்கு வந்துடும். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஆறின உடனே நம்ம இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம வந்து ஒரு கற்றாழை லீஃப் எடுத்திருக்கோம். அது சின்ன பீஸ் அளவு எடுத்துக்கலாம். அது தோல்களெல்லாம் நீக்கிடலாம். அப்புறம் அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம அப்படியே போட்டாலும் அது வந்து திட்டு திட்டாக இருக்கும். இதை மிக்சி ஜாரில் அடிச்சிட்டா உங்களுக்கு நல்ல ஒரு லிக்விட் பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம இதை அந்த பேஸ்ட்டு காஃபியும் கார்ன்ஃப்ளவரும் பேஸ்ட்டு வச்சுருக்கோம்னா அதில் நம்ம இந்த கற்றாழை ஜெல்லை ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட கற்றாழை லீஃப் இல்லைன்னா நீங்கள் கற்றாழை ஜெல் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நல்லா கட்டியே இருக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து இதில் சேர்த்துறது வந்து நம்ம தயிர் எடுத்திருக்கோம். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்மளோட முகத்துக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்மளோட முகத்தில் உள்ள அந்த கருமைத்தன்மையை நீக்கி நல்லா வெண்மையாக்குறதுக்கும் பருக்களை நீக்குது. அதனால ஏற்படுகிற தழும்பையும் நீக்குது. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அந்த கட்டியே இல்லாதவாறு மிக்ஸ் பண்ணி விட்டோம். இதில் வந்து நம்ம ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம லெமன் சாறு இதில் பிழிஞ்சுக்கலாம். இந்த லெமன் சாறும் நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு, உடனே நம்மளோட முகம் வந்து நல்லா பிரைட் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது ஒரு முறை நம்ம போடும்போதே நம்மளோட முகத்தில் உள்ள சுருக்கங்கள் அப்படியே நீக்குது. ஒரு 10 வயது குறைந்தது போல தோற்றம் ஏற்படுது. அப்புறம் மங்கையும் நீக்குது. கண்ணுக்கு கீழே உள்ள அந்த கருவளையத்தையும் போக்குது. நம்மளோட முகமே நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்குது. இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு கைகள்லையே அப்ளை பண்ணி காட்டுறேன். பாருங்கள், கொஞ்சம் போல் இந்த ஃபேஸ் க்ரீமை எடுத்துகிட்டு ஃபுல்லாக கைகளை எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கணும். அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் ஒரு முறை போடும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த சுருக்கங்கள் உடனே நீக்கிரும். உங்களுக்கு 10 வயது குறைந்தது போல் தோற்றமிடும். பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு கைகளை கழுவிட்டு வந்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. அந்த சுருக்கம் கூட இருக்காது, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த கைக்கு அந்த கைக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. எனக்கு இதில் பார்க்கும்போது நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. இந்த வீடியோலேயே பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கிது. நீங்கள் இந்த ஃபேஸ் க்ரீமை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.